வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். இந்த வாரத்தில் இதுவரை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து வெள்ளியோட விலை 2100, 24 கிராம் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 3300, 22 கிராம் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 3100 ரூபாய் வரைக்கும் சரிஞ்சிருக்கு. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகள் சிறப்பாகவே இருக்க தான் செய்யுது. இதை பற்றிலாம் நீங்கள் வந்து உடனுக்குடனே அப்டேட் தெரிஞ்சுக்கணும் நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராம் வெள்ளியோட விலை 98 ரூபாய் வந்தது. 2 ரூபா 10 பைசா விலை சரிஞ்சு 95 ரூபாய் 90 பைசாவாக காணப்படுது. 8 கிராமோட விலை பார்த்தீங்கன்னா இதே வேலையில் 8 கிராமோட விலை பார்த்தீங்கன்னா 784 இருந்தது. 12 ரூபாய் 80 பைசா விலை சரிஞ்சு 771 ரூபாய் 20 பைசாவாக காணப்படுது. நம்மளுக்கு ஒரு கிலோவுக்கு என்ன இருக்குன்னா 2100 ரூபாய் விலை சரிவில் காணப்படுது. இதே வேலை இதே போல் 24 கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் 7489 இருந்தது. 33 ரூபாய் விலை சரிஞ்சு 7473 இருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 8 கிராம் 59,912 இருந்தது. 264 ரூபாய் விலை சரிஞ்சு 59,754 காணப்படுது. இதே வேலை நம்மளுக்கு 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 3300 ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவில் காணப்படுறது. மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ 59,000 காணப்படுறது. 60,500லேருந்து குறைந்தபட்சமாக நம்மளுக்கு வந்து 55,350 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. 22 கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 6,865 இருந்தது. 31 ரூபாய் விலை சரிஞ்சு 6,850 இருக்குது. 8 கிராம் 54,920 இருந்தது. 248 ரூபாய் விலை சரிஞ்சு 54,800 காணப்படுது. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து 8 கிராமுக்கு 248 ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. 100 கிராமுக்கு 3100 ரூபாய் விலை சரிவில் காணப்படுது. இது மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 55,500லேருந்து 50,950 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 80% இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ரிடிக்ஷனுக்கு முக்கியமாக சொல்கிற காரணம் வந்து பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலையாக சொல்கிறாங்க. அதே போல் உலக சந்தையில் தங்கத்தோட விலை சரியாக அமைச்சிச்சுன்னா நம்ம வந்து மற்ற எந்த காரணங்களையும் பார்க்க தேவையில்லை. அமெரிக்கா டாலர், இந்திய பங்குச்சந்தை, அமெரிக்க பங்குச்சந்தை இதெல்லாம் பார்க்க தேவையில்லை. ஏன்னா பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் சரிவை சந்திச்சா அது உலகம் முழுசும் எதிரொலிக்கும். உலக சந்தையில் தங்கத்தின் விலை மீண்டும் நமக்கு சரிந்து $2,566 காணப்படுகிறது. இந்த சரிவின் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை காலை நிலவரப்படி சரிவை சந்திப்பது மட்டுமல்லாமல் இன்று கடுமையான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே உருவாகி உள்ளது. அதே வேளையில் நமக்கு இப்பொழுது இருக்கும் விலையே அதிகபட்ச விலையாகவே காணப்படுகிறது. இதனால் இது மேலும் சரிவதற்கான வாய்ப்புகளும் சூழலும் சிறப்பாகவே அமைந்துள்ளது. ஏனென்றால் நமக்கு $2,566 என்பது அதன் அதிகபட்ச விலையை விடவே அதிகம் என்று சொல்லலாம். அதே போல் இது மேலும் நமக்கு இந்த வாரத்தை பொறுத்தவரை நமக்கு $50 150 வரை ஒரு அவுன்ஸுக்கு தங்கம் விலை சரிய வாய்ப்புகள் உள்ளதால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையில் பெரிய சரிவுகளை நாம் எதிர்பார்க்கலாம்.